வணக்கம் நண்பா, இன்னைக்கான வீடியோ எதை பத்தி பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் ப்ரிப்பரேஷன் கேம்ப்காக கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு பிளேயர்ஸ் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த முப்பத்தி ஆறு பிளேயர்ஸும் எதன் அடிப்படையில் செலக்ட் ஆனாங்க, அந்த முப்பத்தி ஆறு பிளேயர்ஸ் யாரு, எந்தெந்த ஸ்டேட்ல இருந்து செலக்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி ஃபுல் அண்ட் ஃபுல் டீடைல்டாக நேற்று ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ மறக்காம பாருங்க. ஸோ பார்க்காதவங்க வீடியோட லிங்கை வந்து இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த முப்பத்தி ஆறு பிளேயர்ஸ்ல வெறும் ஒரே ஒரு தமிழ் பிளேயர் தான். அது வந்து நம்ம அபினேஷ் நடராஜன் தான். ஸோ அவருமே செவன்டீன்த் சீனியர் நேஷனல் கேம்ஸ்ல தமிழ்நாட்டு டீமுக்காக ப்ளே பண்ணல, இந்தியன் ரயில்வேஸ் டீமுக்காக தான் ப்ளே பண்ணார். ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது நான் அபினேஷ் நடராஜனை வந்து இந்தியன் டீமை ரெப்ரசென்ட் பண்ணுவாரா? அதாவது இந்த முப்பத்தி ஆறு பிளேயர்ஸ்ல இருந்து பதினாலு பிளேயர்ஸ் தான் இந்தியன் டீமுக்கு செலக்ட் ஆக போறாங்க. அந்த பதினாலு பிளேயர்ஸ்ல நம்ம அபினேஷ் நடராஜன் இருப்பாரா இருக்க மாட்டாரா? ஸோ இருந்தார் அப்படின்னா அதுக்கு பர்ஃபெக்டான காரணம், இல்ல அப்படின்னா அதுக்கான காரணம் எல்லாத்தையும் கிளீனா எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த வீடியோல அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது. ஸோ நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிட போறீங்க. ஸோ அதே போல வீடியோ ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ எப்பவும் சொல்ற விஷயம் தான், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்து நம்ம சேனல் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல உங்க எல்லா கபடி ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் தெரியணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஷேர் மட்டும் பண்ணிக்கோங்க. உங்களுக்காக தினமும் கபடி அப்டேட்ஸ் போடுற உங்க ஸ்போர்ட்ஸ் எக்ஸ்பிரஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் அபினேஷ் அண்ணனை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு பிகேஎல் அப்டேட் கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, யூபிஓ டீம் வந்து நியூ யங் பிளேயர் கேட்டகரியின் கீழ் ஒரு பிளேயரை வந்து பிகேஎல் சீசன் லெவனுக்காக சைன் பண்ணியிருக்காங்க. யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பேர் வாசிக்க தெரியல, டிஸ்பிளேல ஷோ பண்றேன் பாத்துக்கோங்க. இவர் வந்து ஒரு கவர் பொசிஷன் பிளே பண்ணக்கூடிய பிளேயர், ராஜஸ்தான் ஸ்டேட்டை சேர்ந்தவர். ஸோ ஒரு உண்மையிலே பிரமாதமான பிரமாதமான பிளேயருங்க. இப்போ செவன்டீன் சீனியர் நேஷனல் கேம்ஸ் நடந்துச்சு இல்லையா, அதுலேயே ராஜஸ்தான் டீமுக்காக பிளே பண்ணாரு. டிஃபென்ஸ்ல பிரமாதமா பிளே பண்ணாரு. என்ன ஒரு வீக்னஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிகமா அட்வான்ஸ் டேக்கிள் வந்து பண்ணுவாரு. நமக்கு வந்து பிகேஎல் அவரோட மேட்சஸ் எல்லாம் பார்க்கும்போது எப்படி தோணும் அப்படின்னா, இவர் வந்து அதிகமா பாயிண்ட்ஸ் கொடுக்கறது போலே தெரியும், ஆனா சைலண்டா பாயிண்ட்ஸ் எடுத்துக்கிட்டும் இருப்பாரு. ஸோ அதுதான் இவரோட ஸ்பெஷாலிட்டி. உண்மையிலேயே ஒரு நல்ல சைன் தாங்க என்ன பொறுத்தளவு. அடுத்ததா அபினேஷ் அண்ணனை பத்தி பாத்துடலாம். ஸோ அபினேஷ் அண்ணன் வந்து இந்தியன் டீமுக்கு செலக்ட் ஆவாரா ஆக மாட்டாரா என்ன பொறுத்தளவு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. அபசகுணமா பேசாதீங்க ப்ரோ அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்லலாம். பட் பிராக்டிக்கலா யோசித்து பாருங்க. இப்போ வந்து ஒரு பிளேயர் வந்து பிகேல ஒரு டீமுக்கு போறதுக்கு எடுத்து வாய்ப்பு கொடுக்கறதுக்கே எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது இந்தியன் டீமுக்கு அசால்ட்டா எடுத்துருவாங்களா? ஸோ நான் ஒரே ஒரு விஷயம் தான் உங்களுக்கு எக்ஸாம்பிளோட சொல்றேன், பிராக்டிக்கலா யோசித்து பாருங்க. பிகேஎல் சீசன் நைன் முடிஞ்ச பிறகு நைன்டீன்த் ஏஷியன் கேம்ஸ் நடந்துச்சு. அதுல இந்தியன் டீமும் பார்ட்டிசிபேட் பண்ணி கபடி டோர்னமெண்ட்ல ஃபைனல்ல ஈரான் டீமை வந்து ஜெயிச்சாங்க. பிகேஎல் சீசன் நைன் நடந்து முடிஞ்ச உடனே நடந்த விஷயம். ஸோ அந்த நேரம் இந்த மாதிரி செவன்டீன்த் சீனியர் நேஷனல் கேம்ஸ் இந்த மாதிரி எந்த ஒரு கேம்ஸும் இல்லை. ஸோ பிகேஎல் சீசன் நைன்ல பர்ஃபார்ம் பண் பர்ஃபார்மன்ஸை வச்சு தான் நம்ம இந்தியன் டீமை வந்து ஒரு ப்ரிப்பரேஷன் கேம்ப் மூலமா செலக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ப்ரிப்பரேஷன் கேம்ப்ல தமிழ்நாட்டுல இருந்து அபினேஷ் அண்ணனும் இருந்தாங்க, அபிஷேக் அண்ணனும் இருந்தாங்க. ஸோ அந்த ப்ரிப்பரேஷன் கேம்பை பொறுத்தளவு பிகேஎல் சீசன் நைனோட பர்ஃபார்மன்ஸை பார்த்து தான் எடுத்திருக்காங்க. ஸோ பிகேஎல் சீசன் நைன் பர்ஃபார்மன்ஸை பொறுத்தளவு சுர்ஜித் சிங், பர்வேஷ் பஞ்சுவால் ரெண்டு பேரும் தெலுங்கு டைட்டன்ஸ் டீமுக்காக மோசமா பிளே பண்ணியிருந்தாங்க. அதே போல பிகேஎல் சீசன் நைன்ல சுர்ஜித், பர்வேஷ் பஞ்சுவால் இவங்க ரெண்டு பிளேயர்ஸோட கம்பேர் பண்ணும்போது நம்ம அபினேஷ் அண்ணனோட பர்ஃபார்மன்ஸ் வந்து ஹையாவே இருந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ அப்படி நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து சுர்ஜித், பர்வேஷ் இவங்க யாரும் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்காத அந்த நேரத்துல கூட அபினேஷ் அண்ணனை வெளியே உட்கார வச்சுட்டு சுனிலா எடுத்துட்டு போனாங்க. அந்த சீசன் சுனில் வந்து சூப்பரா ப்ளே பண்ணார், அவரை எடுத்துட்டு போனாங்க. சுர்ஜித் எடுத்துட்டு போனாங்க, பர்வேஷ் பெஞ்சுவால் எடுத்துட்டு போனாங்க. கவர் பிளேயர்ஸ் ரைட் கவருக்கும் சரி லெஃப்ட் கவருக்கும் சேர்த்து மூணே மூணு பிளேயர்ஸ் தான் எடுத்துட்டு போனாங்க. இவ்வளவுத்துக்கும் பர்வேஷ் பெஞ்சுவாலுக்கு பேக்கப்பா கூட அவங்க பிளேயர்ஸை எடுத்துட்டு போகல. ஸோ அவங்களாம் நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுக்காத நேரமே அவங்கள தான் எடுத்துட்டு போயிருக்காங்க, ஓகேங்களா. ஆனா அந்த நைன்டீன்த் ஏஷியன் கேம்ஸ்ல வந்து நான் சுனில் குமாருக்கு தான் அதிகமா வாய்ப்பு கிடைக்கும்னு நினைச்சேன். ஏன்னா பிகேஎல் சீசன் நைன்ல பிரமாதமா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்தாரு. ஆனா அவருக்கு கூட வாய்ப்பு கிடைக்காம சுர்ஜித் தான் அந்த வாய்ப்பை வந்து அதிகமா எடுத்து நல்லா ப்ளே பண்ணிட்டு இருந்தாரு. அது இன்டர்நேஷனல் மேட்ச், இன்டர்நேஷனல் மேட்ச்ல நல்லா ப்ளே பண்ணலாம், பிகேல ப்ளே பண்றதான் கஷ்டம். இப்போ என்ன சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம அபினேஷ் நடராஜனை வந்து நல்லா ப்ளே பண்ணியும் சுர்ஜித் பர்வேஷ் இவங்க யாரும் ப்ளே பண்ணாத நேரத்துல கூட அவங்கள தான் இந்தியன் டீமுக்காக நைன்டீன்த் ஏஷியன் கேம்ஸுக்கு கொண்டு போயிருக்காங்க, ஓகேங்களா. ஸோ நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போதே எடுக்கல. ஆனா இந்த இப்போ எடுத்து பாருங்களேன், இந்த ப்ரிப்பரேஷன் கேம்பை பொறுத்தளவு நம்ம சுர்ஜித் சிங் வந்து நல்ல ஃபார்மோட இருந்திருந்திருக்காரு பிகேஎல் சீசன் டென்ல. சுனிலும் நல்ல ஃபார்ம்ல இருந்திருக்காரு. இவங்களுக்கு டஃப் கொடுக்கறதுக்கு மோஹித் நந்தாலும் நல்ல ஃபார்ம்ல வந்து இருந்திருக்காரு. ஸோ இப்போ இந்த நாலு பேரும் எங்க ப்ரிப்பரேஷன் கேம்ப்ல வந்து இருக்காங்க, இந்தியன் ப்ரிப்பரேஷன் கேம்ப்ல. இந்த நாலு பிளேயர்ல மூணு பிளேயரை தாண்டி நம்ம அபினேஷ் அண்ணன் போறது அப்படிங்கிறது வந்து ரொம்பவே கஷ்டம், ஓகேங்களா. ஏன் கணிப்பு கரெக்டா இருந்துச்சு அப்படின்னா செவன்டீன்த் சீனியர் நேஷனல் கேம்ஸ்ல வந்து நம்ம ஹரியானா டீம் தான் ஜெயிச்சாங்க. ஸோ அந்த டீம்ல தான் மோஹித் நந்தால் வந்து இருக்கார். அப்போ ஒன்று மோஹித் நந்தால் இல்லைன்னா சுர்ஜித் சிங். சுர்ஜித் சிங்க்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஸோ அதனால மட்டும்தான் அவரை வந்து எடுக்கிறாங்க. ஸோ அப்போ சுர்ஜித் சிங் மோஹித் நந்தாலா இருக்கும், இல்லைன்னா சுர்ஜித் சிங் சுனில் குமாரா இருக்கும், ஓகேங்களா. ஸோ நம்ம அபினேஷ் அண்ணனுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா இந்த நான் சொன்ன விஷயத்தெல்லாம் தாண்டி அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்து இந்தியன் டீமுக்கு போனார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஹேட்ஸ் ஆஃப், ஹேட்ஸ் ஆஃப், கண்டிப்பா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஆனா பிராக்டிக்கலா யோசித்து பார்த்தோம்னா அதுக்கு வாய்ப்பே இல்லை, ஓகேங்களா. என்னோட கணிப்பு கரெக்டா இருந்ததுன்னா மினிமம் ஒரு பிளேயர் மேக்ஸிமம் ரெண்டு பிளேயர் தான் இந்தியன் டீமை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க, ஓகேங்களா. அந்த லிஸ்ட் வந்ததோட உங்களுக்கு தெரியும். அது வந்து ஒன்று ஜெய்தீப்பா இருக்கும், இல்லைன்னா மோஹித் நந்தாலா இருக்கும், இல்லைன்னா சுமிதா கூட இருக்கலாம், ஓகேங்களா. ஸோ இந்த மூணு பிளேயர்ஸ்ல இருந்து ஏதோ ஒரு பிளேயர் தான் இந்தியன் டீமை ரெப்ரசன்ட் பண்ணி பிளே பண்ண போறாங்க, ஓகேங்களா. ஸோ என் கணிப்பு கரெக்டா இருந்துச்சுன்னா மேக்ஸிமம் ரெண்டு பிளேயர் நம்மளே அதெல்லாம் கிடையாது, மேக்ஸிமம் ஒரே ஒரு பிளேயர் தான் ரெப்ரசன்ட் பண்ணுவார். அதிகபட்சமான வாய்ப்பு ஒரே ஒரு பிளேயர் தான். மேபி ஆஷு மாலிக்கை கூட ரெப்ரசன்ட் பண்ணி வைக்கலாம். ஸோ ஆஷு மாலிக் கூட ஒரு வாய்ப்பு இருக்கு.